வணக்கம். நம்மளோட சேனலில் லைவ்ல வரக்கூடிய நண்பர்கள் நிறைய ஜாதகங்கள் கமெண்டில் போடுறாங்க. அதில் ஒரு ராகு கேது அமைப்புகளில் தோஷமான அமைப்புகள் ஜாதகம் நிறைய இருக்குது. சனி பகவானால் பாதிக்கப்பட்ட ஜாதக அமைப்புகள் நிறைய இருக்குது. செவ்வாய் அப்படின்ற அமைப்பும் தோஷ அமைப்புகளாக இருக்கக்கூடிய ஜாதக அமைப்புகள் நிறைய இருக்குங்க. அப்போ இப்படியெல்லாம் இருக்குது, இப்போ டிலே ஆகுது, அப்போ என்ன தான் ஒரு விமோச்சனம் எங்களுக்கெல்லாம் என்ன அப்படின்னு ஒரு நிறைய பேருக்கு அவன் எப்போ மேரேஜ் ஆகும் அப்படின்றது, எப்போ நல்ல விஷயம் நடக்கும், எப்போ வீடு கட்டுவேன் அப்படின்னு நிறைய ஒரு கேள்விகள் அந்த கிரகங்களோட ஒரு பாதிக்கப்பட்ட ஜாதகத்தில் இருக்கும்போது என்ன செய்கிறது அப்படின்றத ஒரு பரிகார அமைப்புகள் கண்டிப்பாக தேவை இல்லையா? இப்போ அதற்கு வந்து பார்த்திங்கன்னா மெயினாக சனி பகவான் அப்படின்றது பாதிக்கப்பட்டு உங்களோட ஜாதக அமைப்பில் இருக்கா அப்படின்னா உங்களுக்கு காளஹஸ்தி அப்படின்றது போய் அந்த கோயிலுக்கு போயிட்டு பரிகார பூஜை அமைப்புகள் ஒரு நாள் தங்கியிருந்து பண்ணிட்டு வர்றது மிக மிக சிறப்புங்க. அங்கே போயிட்டு வந்த பிறகு கண்டிப்பாக சனி பகவானால் ஏற்பட்ட தோஷ அமைப்புகள் பிரச்சனைகள் எல்லாமே விலகும். அப்போ கடன் பிரச்சனை இருக்கா, ஏதாவது குடும்பத்தில் மனஸ்தாபங்கள், கணவன் மனைவி பிரச்சனை இருக்கா, கண்டிப்பாக விலகும். அந்த கடன் அமைப்புலேருந்து டோட்டலாக ரிலீஃப் ஆகி நல்ல ஒரு வேலை அமைப்புகள் கிடைத்து செட்டில் ஆவீங்க. அப்போ யோகமான விஷயம் இருக்குது. உடல் நோய் ஆரோக்கியம் அப்படின்ற விஷயங்கள குறைகள் இருக்குது, அதுலேயுமே நிவர்த்தி ஆகும். அப்போ இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் அந்த சனி தோஷ அமைப்புகள், புனர்ப்பு தோஷ அமைப்புகள் பார்த்திங்கன்னா ஒரு சனி வந்து 2, 8 அந்த லக்னம் ராசி அமைப்புகள் இருந்தால், தோஷ அமைப்புகள் இருந்தால் கண்டிப்பாக இந்த விஷயம் உங்களுக்கு உபயோகம் உள்ளதாக நல்லாவே இருக்குங்க. இந்த பரிகாரத்தை பண்ணலாம். அடுத்து ராகு கேது அமைப்புகள் உங்களுக்கு லக்னம் ராசி 2, 7, 8 அப்படின்ற அமைப்புகளில் வந்து கூட வந்து சனி செவ்வாய் ஏதாவது ஒரு காம்பினேஷன் அமைப்புகள் இருக்கும்போது கடுமையாக ஒரு குடும்ப அமைவதில் தடையும், கலத்திரத்துக்கு கொஞ்சம் பாதிப்புகளும், மேரேஜ் ஆகியிருந்தாலும் அவங்களுக்குள்ள பிரிவு, சண்டை பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் போகிறது, இந்த மாதிரியான அமைப்புகளே அந்த ராகு கேது அமைப்புகள் ஏற்படுத்துகிறாங்க இல்லையா? அவங்களுக்காக திருநாகேஸ்வரம் போயிட்டு வரலாம். அல்லது உங்களோட ஊர்லேயே இருக்கக்கூடிய ஒரு கோயிலில் ராகு கேது அமைப்புகளுக்கு பார்த்திங்கன்னா ஒரு அர்ச்சகர்கிட்ட சொல்லி பால் அபிஷேகம் பண்ணி செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் பால் அபிஷேகம் பண்ணி உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு அர்ச்சனை பூஜை செய்து வரலாம். வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளை இது பண்ணி வந்தீங்கன்னா அந்த இதில் இருக்க தோசை அமைப்புகள் பிரச்சனைகள் எல்லாமே அந்த ராகு கேது அமைப்புகளான தோசை பிரச்சனைகள் விலகுங்க. அடுத்து செவ்வாய் அமைப்புகள் தோஷம் பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்குன்னு நீங்கள் உணர்றீங்களா, செவ்வாய் தோசை இருக்குது உங்கள் ஜாதகத்தில் சொல்லியிருக்காங்களா அப்படின்னா அறுபடை வீடான முருகப்பெருமானோட கோயிலுக்கு போயிட்டு தாராளமாக நீங்கள் வரலாம். போயிட்டு பால் அப்படின்றது ஒரு மாட்டுப்பால், பசுமாட்டுப்பால் வாங்கிட்டு போவீங்க. முருகப்பெருமானுக்கு உங்கள் கையாலேயே கொடுத்து அர்ச்சகர்கிட்ட கொடுத்து அபிஷேகம் பண்ணிவிட்டு உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு அர்ச்சனை பூஜை பண்ணிட்டு வாங்க. பண்ணிட்டு வந்து ஒரு எண்ணி ஒரு மாதம் அல்லது 2 மாதம் 3 மாதத்துக்குள்ளே சுப விஷயம் மேரேஜுக்கானது தோசை நீங்கி உங்களுக்கு யோகம் சிறப்பாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்குமே ரொம்ப நன்றி. வணக்கம்.